நீங்கள் கட்டண ரிசீட்டுகள் மற்றும் ஏடிஎம் ஸ்லிப்புகளை பத்து வினாடிகள் கையில் வைத்திருக்கும் நபரா? பில் போடும் இயந்திரங்கள் மூலம் வழங்கப்படும் எந்த வகையான காகித ரிசீட்டுகளும் பத்து வினாடிகளுக்கு மேல் கையில் வைத்திருந்தால் அதில் இருக்கும் இரசாயனம் உடலில் சென்று பாதிப்படைய செய்வதாக கூறப்படுகிறது. கடையில் பொருட்கள் வாங்கியதற்கான ரிசீட், ஏடிஎம் ஸ்லிப்புகள், உணவகங்களில் வழங்கப்படும் பில்கள் போன்றவற்றில் பிஸ்பெனால் எஸ் எனப்படும் இரசாயனம் இருக்கலாம் என்பதால் அதனை கையில் வைத்திருக்கும் போது ஒரு சில வினாடிகளில் அந்த இரசாயனம் நமது உடலில் தோல் வழியாக ஊடுருவி விடும். இந்த அபாயம் இருப்பதாக எச்சரிக்கப்படுகிறது. பிஸ்பெனால் எஸ் என்பது ஹோர்மோன்களை பாதிக்கும் திறன் பெற்ற மிமிரிக் ஈஸ்ட்ரோஜன் கொண்ட கலவையாகும். இது உடலில் இயங்கு சக்தியை பாதித்து மனித வளர்ச்சி மற்றும் உடலின் சீரான இயக்கத்தை தடுக்கும். எனவே இந்த பிஸ்பெனால் எஸ் மனித ஆரோக்கியத்தை பாதிக்கும் அபாயம் இருக்கலாம் என்றும், ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தியை குறைக்கும் அபாயம் மற்றும் மூளையின் செயற்பாடுகளில் பாதிப்பு, பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் உருவாகும் அபாயமும் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பிபிஏ என்ற மாற்று சக்தி இருந்தாலும் சில்லறை விற்பனை நிலையங்கள் விதிகளை மீறி பிபிஎஸ் அதிகம் கொண்ட ரிசீட்டுகளையே பயன்படுத்துகின்றன. முதற்கட்டமாக அமெரிக்காவில் பயன்படுத்தப்படும் ரிசீட்டுகளில் பிபிஎஸ் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக மத்திய சுற்றுச்சூழல் சுகாதாரத்துறை கண்டறிந்து அபராதம் விதித்து வருகிறது. மக்களை பொறுத்தவரையில் நாள்தோறும் ஏதோ ஒரு வகையில் நிச்சயம் ஒரு ரிசீட்டை கையில் வாங்கும் நிலை ஏற்படுகிறது. ஆனால் கடையில் பணியாற்றும் ஊழியர்கள் போன்றவர்கள்தான் அதிக அபாயத்தில் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போதைய ஆய்வு முடிவுகளின்படி சில பிபிஎஸ் அதிகம் கொண்ட ரிசீட்டுகளை கையில் பத்து வினாடிகள் வைத்திருந்தாலே போதும், அது மனிதர்களை பாதிக்கும் திறன் பெற்றது என்றும் இது குறித்து நுகர்வோருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. சாதாரண காகிதங்கள் போல் அல்லாமல் மேலே வழுவழுப்பாக காணப்படும் ரிசீட்டுகள் பிஸ்போனெக்ஸ் கொண்டதாக இருக்கலாம் என்கிறார்கள் நிபுணர்கள். இந்த ரசாயனம் ஒன்றும் மனிதர்களுக்கு புதிதல்ல என்கிறார்கள். ஏற்கனவே பொட்டலமிடப்பட்ட உணவுகள், துணிகள், பொம்மைகள், சமையல் பாத்திரங்களிலும் இது கலந்தே உள்ளது. எனவே மக்களும் தேவையற்ற இடங்களில் ரிசீட்டுகளை வாங்குவதை தவிர்க்கலாம். கடைகளில் ரிசீட்டை கையில் வைத்திருக்க வேண்டியவர்கள் கையுறை அணியலாம். மேலும் ஆல்கஹால் கலந்த கிருமி நாசினிகளால் கைகளை துடைத்துவிட்டு இந்த ரிசீட்களை வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள்.
தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.